தமிழர் நாகரிகத்தின் இது வரைக்கும் வெளிவந்த ஆய்வுகளின்படி எவ்வளவு முந்தையதா இருக்கு தமிழர் நாகரிகம்?
அதாவது கார்பன் 14 அப்படிங்கிறது ஒரு ஆய்வு முறை. அதே மாதிரி பல்வேறு ஆய்வு முறைகள் இருக்கு. இப்போ வந்து பானை ஓடுகளில் எழுத்தை வச்சு கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு ஆய்வு முறை, கார்பன் 14 அனுப்புறதுங்கிறது ஒரு ஆய்வு முறை. அது இல்லாமல் கற்கால பொருட்களை ஆய்வு பண்ணுறதுக்கு வேற ஆய்வு பயன்படுத்துவாங்க. ஏன்னா வந்து இப்போ நம்ம பார்த்தோம், ஒரு 60,000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கார்பன் 14 வச்சு நம்ம டெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பொட்டாசியம் ஆர்கன் அணுத்திறன் ஆய்வு அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. அது என்னன்னா வந்து பொட்டாசியத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐசோடோப்பு ஆர்கன்கிற ஐசோடோப்பா மாறுறதுக்கு தேவைப்படக்கூடிய அரை ஆயுட்காலம்ங்கிறது 125 கோடி ஆண்டுகளோ என்னமோ, 125 கோடி ஆண்டுகள் தான், 1.25 பில்லியன் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அப்போ அதை வச்சு நம்ம ஆய்வு பண்றப்ப என்ன ஆகும்னா 125 கோடி வருஷம் வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இந்த வளிமண்டலத்துல எல்லா இடத்துலையுமே வந்து அகச்சிவப்பு கதிர்கள் இருக்கு. அந்த அகச்சிவப்பு கதிர்கள் அப்படிங்கிறது சிவப்பு கதிர்கள் வந்து பின்னாடி வந்து அப்படியே சதஞ்சு அகச்சிவப்பு கதிரா மாறுறது. இந்த அகச்சிவப்பு கதிர்கள் எப்படி சதஞ்சது அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி தான் இந்த அகச்சிவப்பு கதிர்கள் ஒரு காலத்துல சிகப்பு கதிர்களா இருந்தது. இந்த சிகப்பு கதிர்களை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தது பிக் பேங்கு. அதனால இவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிக் பேங் நடந்ததுன்னு பிக் பேங் தியரியினுடைய காலகட்டம் வரைக்கும் இன்னைக்கு அறிஞர்கள் கணிச்சிருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு வந்து எல்லாத்தினுடைய ஆண்டுகளையும் நம்மளால கணிக்க முடியும். ஏன்னா அது வந்து கார்பன் 14ங்கிற ஒரு முறையை மறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு முறை இல்லாட்டி இன்னொரு முறை இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து அந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்கு. பெரிலியம் 10 அப்படின்னு ஒரு முறை இருக்கு, அலுமினியம் 26னு ஒரு முறை இருக்கு, குளோரின் 36னு ஒரு முறை இருக்கு, கால்சியம் 41 ஒரு முறை இருக்கு, நிக்கல் 59 ஒரு முறை இருக்கு, அயோடின் 129 ஒரு முறை இருக்கு, யுரேனியத்துக்கு தனியாக ஒரு முறை இருக்கு, புளூட்டோனியத்துக்கு தனியாக ஒரு முறை இருக்கு. அது இல்லாம காஸ்மிக்கை வச்சு நிறைய முறைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா பொருட்கள் மேலேயுமே வந்து சூரிய ஒளி படுது இல்லைங்களா, அது சம்பந்தப்பட்ட நிறைய முறைகள் இருக்கு. அதனால இந்த ஒவ்வொரு முறையிலையும் வெவ்வேறு பதில்கள் நமக்கு கிடைக்கிறத வச்சு நம்ம வந்து வெவ்வேறு ஆய்வு முடிவுகளை பெற முடியும். இப்ப தமிழர் வரலாறு எவ்வளவு பழமையானது அப்படின்னு பாக்குறப்போ இந்த கீழடி ஆகட்டும், பொருந்தலாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து இப்போ நமக்கு வந்து கார்பன் 14ங்கிறதே போதுமானதா இருக்கு. ஏன்னா வந்து நம்ம 60,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி போக போறதில்ல, இன்னும் சொல்ல போனா ஒரு 5500 5600 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பெருசா போக போறது இல்லைங்கிறதுனால இந்த முறைகளே நமக்கு போதுமானதா இருக்கு. ஆனா தமிழர்களாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கார்பன் 14ங்கிற டெஸ்ட் மட்டுமே போதுமான டெஸ்ட் கிடையாது. இது இல்லாம இந்த தொல்லியல் தொடர்பான மற்ற ஆய்வுகளும் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அந்த ஆய்வுகளோட முடிவுகளை நம்ம வச்சு பாக்குறப்போ இப்ப கீழடியில பார்த்தோம் அப்படின்னா தமிழர்கள் வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றோம். ஏன்னா கீழடியில கிடைச்ச ஒரு அரிசியினுடைய வயசு வந்து 6ஆம் நூற்றாண்டா இருந்தது. அந்த அரிசி இருந்த கலையத்துல தமிழ் எழுத்து காணப்பட்டது. அதனால தமிழ் எழுத்தினுடைய காலகட்டத்தையும் அது வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டு கொண்டு போச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொற்கை பகுதியிலேயும் நமக்கு வந்து 8ஆம் நூற்றாண்டுலேயே அவங்க இருந்தாங்க, கிமு 8ஆம் நூற்றாண்டுலேங்கிற ஆதாரங்கள் கிடைச்சிருக்குது. நீங்க சொன்ன மாதிரி இந்த சிவகலை பகுதிகள்லாம் பாக்குறப்போ நம்ம வந்து 3800 ஆண்டுகள் முன்னாடியே நம்ம இருந்தோம் அப்படிங்கிறது தெரிய வருது. இது இல்லாம டிஎன்ஏ ஆய்வுகள் இருக்கு. மனுஷனுடைய டிஎன்ஏ எடுத்து அந்த டிஎன்ஏ எவ்வளவு பழமையான குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஆய்வுகள் இருக்கு. இப்போ எல் அப்படிங்கிற ஒரு டிஎன்ஏ ஹாப்ளோ குரூப்னு சொல்லுவாங்க. அந்த எல்லுங்கிற அந்த ஹாப்ளோ குரூப் தான் வந்து ரொம்ப பழமையான ஹாப்ளோ குரூப்.
அந்த குரூப் தான் வந்து ஆப்பிரிக்கால இருக்கு. தெற்கு ஆசியாலையும் தமிழ்நாட்டிலையும் அந்த குரூப் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த எல் குரூப்ல முதன் முதல்ல வந்து தோன்றின ஒரு குரூப்புங்கிற மாதிரி L3 அப்படின்னு ஒரு குரூப் சொல்றாங்க. இதனுடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா வந்து ஏறத்தாழ வந்து ஒரு 65,000 ஆண்டுகள் பழமையான ஒரு மரபணு வந்து L3ங்கிற மரபணு. அந்த L3ங்கிற மரபணு பார்த்தீங்க அப்படின்னா விருமாண்டி அப்படிங்கிற மதுரையை சேர்ந்த தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒரு நபர்கிட்ட இருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அது வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி வந்து ரொம்ப பிரபலமான ஆய்வா எல்லா செய்தித்தாளையும் பேசியிருந்தாங்க. உலகத்தினுடைய முதல் மனிதன் வந்து தமிழ்நாட்டை தான் வாழ்ந்திருக்கா அப்படின்னா அந்த விருமாண்டியை தான் காமிச்சாங்க. அவர் சுத்த தமிழர் அவர். அப்படி பார்க்குறப்போ ரொம்ப குறைஞ்சபட்சம் பார்த்தா கூட ஒரு 65,000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிலத்துல தொடர்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்க ஒரு இனம் வந்து தமிழினம். ஏன்னா 65,000 வருஷமா வந்து ஒரு நிலத்துல ஒரு இனம் வாழ்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய சாதனை. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2000 3000 ஆண்டே வாழ முடியல, அப்படிதான் இருக்கு. இந்த நிலத்தை நம்ம அந்த அளவுக்கு உருவாக்கியிருக்கோம். அது இல்லாம இந்த தொல்லியல் துறை இன்னும் நம்ம பின்னாடி போறப்போ நமக்கு வந்து கற்கால மனிதர்கள் பயன்படுத்தின ஆயுதங்கள்லாம் கிடைக்குது. இந்த கற்கால மனிதர்கள் வந்து ஆயுதங்களை பயன்படுத்துறப்போ அந்த ஆயுதங்கள் நமக்கு கிடைக்குது. அவங்களுடைய எலும்பு கிடைக்காம போகலாம், அவங்களுடைய அந்த DNA மாதிரி கிடைக்காட்டி அந்த ஆயுதங்கள் மட்டும் நமக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமா கிடைக்குது. இந்தியாவுல முதன் முதலாக கற்கால ஆயுதங்கள் கிடைச்ச பகுதிங்கிறது அதிரம்பாக்கம்ங்கிற பகுதி தான். இந்த அதிரம்பாக்கம் பகுதியில 15 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் பயன்படுத்தின கற்கால ஆயுதங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு 15 லட்சம் வருஷம் பழசு அப்படின்னா அவங்க வந்து டேட் பண்ணியிருக்காங்க. எப்படி டேட் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு எலக்ட்ரான் மெத்தட் இருக்கு. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இந்த உலகத்துல இருக்க எல்லா பாறையுமே சில லட்சம் ஆண்டுகள் வரைக்கும் பழமையானதா இருக்கும் இல்லைங்களா? இப்போ சில பாறைகள் வந்து அதை விட பழமையா இருக்கும். இப்போ திருச்சி மலைக்கோட்டை இருக்கிற பாறையெல்லாம் வந்து ரொம்ப பழமையான பாறை அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா இந்த பாறையை வந்து நம்ம எலக்ட்ரான் டெஸ்ட் பண்றப்போ அதுல வந்து எந்த அளவுக்கு அதிகமா எலக்ட்ரான் இருக்கோ அந்த அளவுக்கு அது பழமையானதுன்னு சொல்லலாம். ஏன்னா பாறை வந்து எலக்ட்ரான் அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கும், அது அதனுடைய பண்பு.
ரைட்.
இப்போ ஆதி மனிதர்கள் கல் ஆயுதங்களை பண்றப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குவாட்சைட்டுங்கிற ஒரு கல்லை எடுத்து அந்த கல்லை நேரடியாக அவங்க சும்மா உடைச்சா உடையாது. கல் வந்து ரொம்ப வலிமையானது இல்லை. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா நெருப்புல அந்த கல்லை போடுவாங்க. பழுக்க காய்ச்சி இருக்கப்போ அது மேல தண்ணியை ஊற்றி அடிப்பாங்க. அப்போதான் அது வந்து உடஞ்சி ரொம்ப எளிமையா அப்படி பல பல பலன்னு வர்றது. அப்போதான் அதை வச்சு நம்ம ஏதாவது வெட்டி பயன்படுத்த முடியும். இப்போ ஆதி மனிதர்கள் வந்து நெருப்புல தூக்கி ஒரு கல்லை போடுறப்ப என்ன ஆகும்னா அதுல ஏற்கனவே இருக்கிற எல்லா எலக்ட்ரானும் வெளியேறிடும். வெளியேறிட்டு அவங்க நெருப்புல போட்டு எடுத்தாங்க இல்லைங்களா, அன்னையிலேருந்து திருப்பு வந்து எலக்ட்ரான் அதை உள்ள எடுத்துக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு கல்லாயுதத்துல இருக்கக்கூடிய எலக்ட்ரானை நம்ம டெஸ்ட் பண்றப்போ அந்த கல்லாயுதம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்ப என்ன ஆகும்னா சூரிய ஒளி இல்லாத அதுக்கு எலக்ட்ரான் கிடைக்கும், அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த கதிரியக்க தனிமங்கள்லேருந்து அதுக்கு எலக்ட்ரான் கிடைக்கும். இதெல்லாம் வச்சு அந்த கல்லாயுதத்தினுடைய ஆண்டை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அது இல்லாம அந்த நிலப்பரப்புல பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து ஒரு கல் இருக்கு, அதை ஒட்டியே ஒரு கழிவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கழிவு வந்து நம்ம ஏதாவது ஒரு முறையில கண்டுபிடிக்க முடியுது, பொட்டாசியம் மார்கன்ல கண்டுபிடிக்க முடியுதுன்னா அதை வச்சு நம்ம அந்த கல்லோட வயசை கண்டுபிடிக்க முடியும். இப்படி பல்வேறு முறைகள் இருக்கு. இதுல ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறையின்படி தமிழ்நாட்டுல கிடைச்ச மிகவும் பழமையான கல்லாயுதத்தினுடைய வயசுங்கிறது 15 லட்சம் ஆண்டுகள்.
இதில் நம்ம ஆமா 15 லட்சம் ஆண்டுகள். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, சுமார் 10 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் செங்கடல்னு ஒன்று தோன்றுச்சு நில ஆய்வுகளின்படி. அப்போ அதுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவும் தமிழ்நாடுங்கிறது தனித்தனி பகுதி கிடையாது. செங்கடல் இல்லைன்னா நம்ம நடந்தே ஆப்பிரிக்கா போகலாம், ஆப்பிரிக்காக்காரன் நடந்து இங்க வரலாம். அப்போ ஆப்பிரிக்க நாகரிகம் வந்து உலகத்தினுடைய பழமையான நாகரிகம் அப்படின்னா அந்த நாகரிகத்தை சேர்ந்த மனுஷங்க தமிழர்களோட வந்து போயிட்டு இருந்திருக்காங்க அதுக்கு முன்னாடி. இதுவும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முடிவு அடிப்படையில் தான் இருக்கு. இப்படி இப்ப ஆதி மனிதர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரே இனத்தை சேர்ந்தவங்க கிடையாது. அவங்க வந்து நியாண்டர்தால் இருந்திருக்காங்க, டென்னிசோவன் இருந்திருக்காங்க, ஹோமோசெப்பியன்ஸ் இருந்திருக்காங்க, ஹோமோ எரெக்டஸ் இருந்திருக்காங்க, இப்படி நிறைய இனங்கள் இருந்திருக்கு. இதுல மனிதர்களான நம்ம முன்னோர்கள் யார் அப்படின்னு பார்க்க போறப்போ நம்ம வந்து ஹோமோ செப்பியன்ஸ் அப்படிங்கிற ஒரு இனத்தை சேர்ந்த மக்களாக தான் இருக்கும். நம்மளுடைய டிஎன்ஏ வந்து 98% வந்து ஹோமோசெப்பியன்ஸ் கிட்டையும் 2% நியாண்டர்தால் கிட்டையும் பெறப்பட்டது. நம்ம வந்து அப்போ ஹோமோசெப்பியன்ஸ் தான். இந்த ஹோமோசெப்பியன்ஸ் மனிதர்கள் உலகத்துல முதன் முதலாக வாழ்ந்த இடம் எது அப்படின்னு பாக்குறப்போ சமீபத்துல சாந்தி பாப்பு குழுவினர் வந்து கடந்த ஆண்டுல வந்து அதை கண்டுபிடிச்சாங்க. ஜனவரி மாசம் 1ஆம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன். நேச்சர் அப்படிங்கிற சர்வதேச இதழில் வந்து அதை பத்தின ஒரு கட்டுரை வெளில வந்தது. அப்போ வந்து தொல்லியல் துறை அமைச்சராக அந்த மாஃபா பாண்டியராஜன் பத்திரிகையாளர் சந்திச்சு என்ன சொன்னாங்கன்னா, முதன் முதல்ல மனிதர்கள் வாழ்ந்த இடம் தமிழ்நாடுங்கிறதுக்கான சான்று நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். ஏன்னா இந்த ஹோமோசெப்பியன்ஸ் மனிதர்கள் வாழ்ந்த தடயம் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட இடம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிரம்பாக்கம்ங்கிற இடம் தான். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான ஒரு மாற்றுங்கிறது வெளியிடப்படலை. தொல்லியல் ஆய்வுகளோட படி 15 லட்சம் வருஷம் முன்னாடி ஆதி மனிதர்கள் இருந்த இடமா அதிரம்பாக்கம் இருந்திருக்குது. ஒரு 3,65,000லேருந்து 3,85,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹோமோசெப்பியன்ஸ் மனிதர்கள் முதன் முதலாக வாழ்ந்த இடமாக தமிழகம் இருந்திருக்கு. அந்த தொடர்ச்சிங்கிறது அப்படியே தொடர்ந்து ஒரு 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இப்ப ஆரியர்கள் பார்க்க போனா இதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க. அவங்க ஆரியர்கள்ல நிறைய பேர் படிச்சவங்க தான். ஆனா தொல்லியல் பத்தி பேசவே மாட்டாங்க. அப்படி பேசினாலும் இந்த மாதிரி குதர்க்கமான கருத்துக்களை மட்டும்தான் போடுவாங்க. நம்ம ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த மண்ணோட வரலாறுங்கிறது அவங்க வரலாறு இல்லைன்ட்டு. அப்ப இந்த மண்ணுல வந்து ஒரு ஆதி மனிதன் இருந்தான்னா அது எங்க முன்னோர்னு யாருக்காவது வாயில வரணுமே, வரவே வராது. இங்கே அவங்களுக்கான ஒரு வரலாறு இல்லைன்றப்போ இந்த மண்ணோட வரலாறு கொச்சப்படுத்தி இந்த மண்ணுடைய வரலாறை தாழ்மைப்படுத்தணும் அப்படின்னு பாக்குறாங்க. இந்த முயற்சி வந்து ஏற்கனவே நிறைய பேர் பண்ணிட்டாங்க. போப்பாண்டர்கள் வந்து நிறைய அறிவியலாளர்களை கொலை பண்ணி பார்த்தாங்க, அறிவியல் வளர்ச்சி அவங்களால தடுக்க முடியல. நாஜிக்கள் வந்து அறிவியலாளர்கள்லாம் அழிச்சாங்க, அவங்களால தடுக்க முடியல. ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவங்க வந்து முதன் முதல்ல மனிதர்கள் தோன்றுனது எங்க பகுதியில தான், இங்க இந்த மாதிரி பிரான்ஸ்ல தான் அவங்க தோன்றுனாங்க அப்படின்ற தியரியை தூக்கி வச்சுட்டு 200 வருஷமா அழிஞ்சாங்க. அந்த தியரி அவ்வளவுமே வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணப்பட்டது. அதற்கடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆரியர்களும் அவங்களுடைய கருத்துக்காக நாளைக்கு அவமானப்பட போறாங்க அப்படிங்கிறதான் வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி.